அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொருட்கள் வெப்பப்படுத்துவதால் விரிவடைன்றதுக்கு ஒரு ஃபன்னான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கிளாஸில் சோப்பு கரைசல், அதாவது ஷாம்பு கரைசல் எடுத்துருக்கிறேன் தண்ணியில் ஊற்றி. இந்த கிளாஸில் பச்சை தண்ணி எடுத்துக்கிறோம். இந்த கிளாஸில் நடுவில் உள்ள கிளாஸில் சுடு தண்ணி எடுத்துப்போம். சுடு தண்ணி பாதி எடுத்துக்கங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு 10 ரூபா வாட்டர் பாட்டிலோ இல்லை சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்து இதில் தலைகீழ இப்படி வச்சுப்போம். வச்சுட்டு இப்போ இதில் பபுள்ஸ் இருக்கும், ஆனால் பார்த்தா தெரியாது. இப்போ என்ன பண்ணுங்க, இதை அப்படியே எடுத்து சுடு தண்ணியில் வைப்போம். இதை பாருங்க, வச்ச உடனே பபுள்ஸு பெருசாகிறத பார்க்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா, உள்ளே இருக்கிற காற்று மூலக்கூறுகள் வெப்பமடைந்து விரிவடைகிறது. விரிவடைஞ்சு உள்ளேருந்து ஒருத்தவங்க பிடிச்சி உப்புற மாதிரி ஊதுற மாதிரி ஆகுது, பெருசாகுது. சரிங்களா? அதை மறுபடியும் வச்சு பார்ப்போம். பாருங்க, உள்ளேருந்து வருது, பெருசாகுது பாருங்க. இதுதான் பொருட்கள் வெப்பத்தால் விரிவடை என்பதற்கு ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். சரி, அதுவே இதை வந்து உள்ளே வச்சுட்டு பச்சை தண்ணியில் வச்சு பார்ப்போம். பச்சை தண்ணியில் வச்சிங்கன்னா எந்த மாற்றமும் நடைபெறவில்லை. இதே சுடு தண்ணியில் வைப்போம். இந்த பாருங்க, உள்ளே இருந்து வருது, அது வந்து பெருசாகும், ரெண்டு பபுள்ஸ் வருது. இதை அப்படியே எடுத்து பச்சை தண்ணியில் வைப்போம். பபுள்ஸ் பாருங்கள், அப்படியே உள்ளே போகுது, சின்னதாக. உள்ளே இருக்கிற காற்று மூலக்கூறுகள் என்ன பண்ணுது, விரிவடைஞ்சது, மறுபடியும் பழைய நிலைக்கு போகுது. மறுபடியும் பாருங்கள், வெளியே வருது பாருங்க, விரிவடையுது, உடச்சிக்கிச்சு. இதுக்கு தேவையானது சுடு தண்ணி, கொஞ்சோண்டு சோப்பு கரைசல், அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில். வச்ச உடனே அப்படி நம்ம வாயால் வச்சு ஊதுற மாதிரி அப்படியே வருது. இந்த கையை எடுத்துட்டா கூட, அப்புறம் கையை எடுத்துட்டேன், அப்படி இருந்தால் என்ன தெரியுது, அந்த பபுள்ஸு தெரியுது. இது போன்ற சோதனை பார்க்க என்னுடைய Kalamscience சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை எடுத்து அப்படியே பச்சை தண்ணியில் வைப்போம். இதை எடுத்து இந்த சுடு தண்ணியில் வைப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதை பாருங்க, பபுள்ஸ் வருது பாருங்க. இப்போ உள்ளே இருக்கிற காற்று வெப்பமடைஞ்சு விரிவடைகிறதுனால அந்த சோப்பு நுரை ஷாம்பு ஆனது என்ன தெரியுது, பபுள்ஸ் மாதிரி வருது. சரி, இந்த பபுள்ஸ் எடுத்து அப்படியே பச்சை தண்ணியில் வைப்போம்.
பபுள்ஸ் பாருங்கள், உடஞ்சிருச்சு.